சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், 1 சாமுவேல் 8வது அதிகாரம் 5வது வசனம். இதோ நீர் முதிர் வயதுள்ளவரானீர், உம்முடைய குமாரர் உம்முடைய வழிகளில் நடக்கிறதில்லை. ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்றார்கள். அப்போ இஸ்ரவேல்ல ராஜா இது வரைக்கும் இல்லை, சாமுவேல் தான் நியாயாதிபதியா இருக்கிறாரு. சாமுவேலுக்கு அப்புறம் அவருடைய 2 பிள்ளைகள் வந்து மக்களை வந்து விசாரிக்கிறவர்களாக இருக்காங்க. ஆனா அவங்க நியாயமான முறையில நடக்கல, பரிதானம் வாங்குகிறவர்களாகவும் நியாயத்தை புரட்டுகிறவர்களாகவும் இருக்கிறாங்க. உடனே ஜனங்க போய் சாமுவேல்ட்டே சொல்றாங்க, நீங்க உம்முடைய குமாரர் உங்களை போல இல்லை, அதனால நீங்க என்ன செய்யுங்க, எங்களுக்கு சகல ஜாதிகளும் இருக்கிறபடி ஒரு ராஜாவை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே சாமுவேலு, எங்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை சாமுவேலுக்கு தகாததாய் காணப்பட்டது. ஆகையால் சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். இதுல பாத்தீங்கன்னா அந்த ஜனங்க ஏன் வந்து கேட்டாங்க அப்படின்னா, உங்க பிள்ளைகள் உங்களை மாதிரி நடக்கல. அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனங்கள்லாம் இருக்கும். ஆனாலும் அவனுடைய குமார்கள் அவன் வழியில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள் அப்படின்ட்டு. அப்போ இப்படிப்பட்ட காரியத்துல ஈடுபட்டதுனாலதான் அவங்க வந்து என்ன கேக்குறாங்க, எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னே கேக்குறாங்க. ஆனா சாமுவேல் அதை குறிச்சு வருத்தமே படல. அவரு ஐயோ தேவனை குறிச்சு இப்படி பேசிட்டாங்க, தேவன் நியாயம் விசாரிக்க தேவனை தள்ளி விட்டுட்டாங்களேன்னு அவர் ரொம்ப வருத்தப்படுகிறார். இயேசு கிறிஸ்து சாட்டையால அடிக்கப்பட்டு அந்த சிலுவையை சுமந்து கொண்டு அந்த கொல்கதா மலைக்கு ஏறும்போது அங்க இஸ்ரவேல் ஸ்திரீகள் எல்லாம் அழும்போது அவர் சொல்றாரு, உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்க, எனக்காக அழாதீங்க அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல சாமுவேல் தனக்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் தன் சந்ததிக்காகவும் கர்த்தர்கிட்ட விண்ணப்பம் பண்ணாம, என்னப்பா உங்களை போய் தள்ளிட்டு இவங்க என்ன பண்றாங்க, ராஜா வேணும்னு கேட்டுட்டாங்களேன்ட்டு அவங்க என்ன செய்யறாங்க, கர்த்தரை குறித்து சொன்ன வார்த்தை அவருக்கு விசனமா இருந்ததுதான். கண்டிப்பா அது விசனமா இருக்கும், ஏன்னா அவர் வந்து கர்த்தரோட பேசின ஒருத்தர் இல்லையா, அதனால அவருக்கு விசனமா இருந்திருக்கும். ஆனா அவர் கொஞ்சம் கூட தன் பிள்ளைகள் இப்படி நியாயத்தை புரட்டிட்டாங்களே, ஜனங்கள் இத ஒரு காரணமா சொல்லுகிறதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிட்டேன்னு அவர் கர்த்தர்கிட்ட முறையிடவே இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை நோக்கி, ஜனங்கள் உன்னிடத்தில் சொல்லாத எல்லாவற்றையும் கேளு, அவர்கள் உன்னை தள்ளவில்லை என்னை தள்ளினார்கள்னு சொல்றாரு. அப்போ கர்த்தர்கிட்ட வந்து பேசுனா ரிப்ளை பண்ற அளவுக்கு சாமுவேல் வந்து கர்த்தர்கிட்ட நெருங்கிதான் இருக்கிறாரு. அப்போ சாமுவேல் கர்த்தர்கிட்ட, என் பிள்ளைகளுடைய தப்பிதங்களை மன்னிங்க, என் பிள்ளைகள் சீர்பட எனக்கு வந்து உதவி செய்யுங்க, என் பிள்ளைகள் துன்மார்க்கமா நடக்கக்கூடாது. ஏன்னா சாமுவேல் தான் ஓப்னி பினெகாசுடைய லைஃபை வச்சு ஏலிக்கிட்ட சொல்றாரு. கர்த்தர் சொன்ன எல்லா வார்த்தையும் கேட்டு சொன்னவர் அவர்தான். அதே போல டிட்டோ ஒரு சம்பவம் திரும்ப நடந்துடக்கூடாது என்று சாமுவேல் தன்னுடைய பிள்ளைகளுக்காக பரிதவிக்கவே இல்லை. எனக்கு அது ரொம்ப வருத்தமா இருந்தது. அப்படி ஒரு நியாயாதிபதி, அப்படி தேவனோடு நடக்கிற ஒரு மனுஷன் தன்னுடைய பிள்ளைகள் நியாயத்தை புரட்டுகிறவர்களாக இருக்கிறாங்களேன்ட்டு பாரம் அவருக்குள்ள எழும்புச்சா இல்ல அவரை பத்தி அதை பத்தி கேட்கவே இல்லை பாருங்க கர்த்தர்கிட்ட. அதாவது நம்ம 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 ரியல் லைஃப்லயுமே நிறைய நிறைய பேர் இப்படி நடந்துக்குவோம். அதாவது ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, இது எல்லாமே செய்யணும். ஐயோ அதெல்லாம் செய்யாம இருக்கக்கூடாது, கண்டிப்பா செய்யணும். ஆனா குடும்பத்தை விட்டுட்டு, செய்ய வேண்டிய கடமைகளை விட்டுட்டு இந்த காரியத்துல ஈடுபடும் போது நம்மளுடைய சந்ததியோ இல்லை நம்ம சுற்றி இருக்கிறவர்களோ கர்த்தருக்குள்ள வளரவே மாட்டாங்க. இப்போ ஒரு தாயா குடும்பத்தை பக்தி விருத்தியில நடத்துறது மட்டும் என்னுடைய வேலை இல்லை. நல்ல குடும்பத்தை, அதாவது வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரம் கொடுக்கணும், வீட்டை நல்லா அலங்கரிக்கணும், கணவருக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் செய்யணும், வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பொருள், அதாவது தூசியா இருக்கலாம், துணியோடைய சுத்தமா இருக்கலாம், இல்ல அந்த கர்டைன்ஸோடைய சுத்தமா இருக்கலாம், இப்படி எல்லா காரியத்தையும் முன்னெடுத்து செய்ய வேண்டியது யாரு அப்படின்னா ஒரு மனைவி, ஒரு தாயானவளுடைய கடமை. வீட்டுல எல்லாரும் போஷிக்கப்பட்டிருக்காங்களா, பிள்ளைகளுக்கு மனைவியோட தேவை சந்திக்கப்படுதா, ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை நம்ம வீட்டுல இருக்கா, ஒரு பாதுகாப்பாக அரணாக நான் இருக்கேனான்னு ஒரு கணவர் வந்து யோசிக்கணும். இந்த செய்ய வேண்டிய அந்த அந்த ஒரு தகுதிக்கு, அந்த ஒரு ப்ரொஃபைலுக்கு தகுந்த எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தவறி ஆலயத்திற்கும் ஜெபத்திற்கும் வேதத்துக்கும் மாத்திரம் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம அடுத்த சந்ததியை உருவாக்கவே முடியாது. இந்த இடத்துல அப்படித்தான் சாமுவேல் நியாயாதிபதியா இருக்கிறதுல ஒரு குறைவில்லை, அவர் ஒரு தீர்க்கதரிசியா இருக்கிறதுல ஒரு குறைவில்லை, தேவனோட பேசுவதுல ஒரு குறைவில்லை. ஆனா தன் குடும்பத்தை ஒரு தகப்பனாக நடத்த வேண்டிய ஸ்தானத்தை அவர் செய்யாம விட்டுட்டார். இப்பவும் கூட அவர் ஒரு நியாயாதிபதியாக ஒரு தீர்க்கதரிசியான ஸ்தானத்திலிருந்து தான் கர்த்தர்கிட்ட முறையிட்டாரே ஒழிய ஒரு தகப்பனுடைய ஸ்தானத்திலிருந்து தன் பிள்ளைகளுக்கு முறையிடவே இல்லை. அப்போ அப்போ அவங்க பசங்க என்ன செய்ய மாட்டாங்க, தன் வழிகளை திருத்தி கொள்ளவோ இல்ல அவங்க வந்து கர்த்தருக்கு பயந்து நடக்கவோ அவர்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படவே செய்யாது பாருங்க. என்ன பெற்றோராகிய நாம ஒரு முயற்சி செய்யாத வரைக்கும். அப்போ நம்ம ஒவ்வொருவரும் இந்த காரியத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க பழைய, அதாவது முந்தி முந்தி வல்லமையாக எடுத்து பயன்படுத்தப்பட்ட தேவ ஊழியர்கள் சொல்லும் போது கூட நீங்க கேட்டிருப்பீங்க, குடும்பத்துல மனைவியின் ரோலையும் கணவனின் ரோலையும் தாண்டினதுக்கு அதுக்கு அடுத்தாப்புலதான் ஊழிய ரோலே. எங்க பாஸ்டருமே சொல்லுவார், நீங்க வந்து சர்ச்சுக்குள்ள எல்லா ஜெபத்திலையும் கலந்துக்கணும் எனக்கு வாஞ்சதான், ஆனாலும் குடும்ப காரியங்களை செய்ய முடியாதபடி இந்த இடத்துல வந்து கலந்துக்கோங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு நல்ல ஒரு ஆலோசனை வந்து போதகர் கொடுப்பாங்க. அப்போ நம்ம வந்து இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நான் காலையில பைபிள் படிச்சுட்டு தான் என்னுடைய ஜெபத்தை முடிச்சுட்டு தான் நான் வந்து சமைப்பேன் அப்படின்னா ஏர்லியரா எந்திரிச்சு இந்த காரியத்தை செய்யணும். நானே 8 மணிக்கு தான் அன்னைக்கு அசந்து தூங்கிட்டேன், எந்திரிச்சேன், ஆனாலும் என் ரொட்டீனை முடிச்சுட்டு தான் நான் வந்து செய்வேன் அப்படின்னா கணவருக்கும் சரி பிள்ளைகளுக்கும் எரிச்சல் உண்டாக்கும். இதே போலதான் கணவரும் வாரம் முழுக்க வேலை செய்யறாங்க, ஒரு நாள் பிள்ளைகளோட குடும்பமா டைம் ஸ்பெண்ட் பண்ண கூட வந்து அவங்க டைமை ஒதுக்காம நான் ஆலயத்துக்கு போறேன், நான் இந்த 2 நாளும் சனி ஞாயிறும் நான் ஆலயத்துக்குள்ளேயே இருக்க போறேன்னா அது நல்லதுதான். ஆனா குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டிய அந்த நேரத்தை கொடுக்காம அந்த ரோலுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை செய்யாம நம்ம எவ்வளவுதான் ஆலயத்துல புரண்டாலும் நாம பெனிஃபிட் ஆகுமே ஒழிய பிள்ளைகள் பெனிஃபிட் ஆகாது. நான் கர்த்தர் கண்டிப்பா, அதாவது இப்ப நமக்கு ஆவியானவர் கூட இருக்கிறார், நமக்கு ஒவ்வொன்றையும் உணர்த்தி நம்மளுக்கு சொல்லுகிறவராக இருக்கிறார். ஆனா நம்மளுக்குள்ளேயே ஒரு சுய நீதி இருக்கு பாத்தியா? அது எப்படிப்பட்ட நீதி அப்படின்னா, நான் இப்படிலாம் செஞ்சா கர்த்தருக்கு பிடிக்கும், நான் இப்படிலாம் உபவாசம் இருந்தா கர்த்தருக்கு பிடிக்கும், நான் இப்படி சர்ச்சு சர்ச்சுன்னு ஓடுனா கர்த்தருக்கு பிடிக்கும், நான் வேதமே கதின்னு கடந்தா கர்த்தருக்கு பிடிக்கும்னு நம்மளுக்குள்ள ஆவியானவர் நீ இது சரியில்லை, நீ ஒழுங்கா உன் வேலையை பண்ணிட்டு பண்ணுனா இது பிசாசுடைய சிந்தனை, என்னை ஜெபிக்க விடாம தடுக்குது, என்னை வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில செய்ய விடாம உலக காரியங்களை பார்க்க வைக்குதுன்னு நிறைய பேரு தங்களையே சுயநீதிக்குள்ள நடத்திக்கிறாங்க. இது ரொம்ப தவறு. இந்த இடத்துல சாமுவேல் செய்த அதே தவறு நம்ம யாருமே செய்யக்கூடாது. நம்மளுடைய ரோலுக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு மகளாகவோ ஒரு மனைவியாகவோ தாயாகவோ மருமகளாகவோ நம்ம செய்ய வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டியை விட்டுட்டு நம்ம கர்த்தருக்காக எவ்வளவு ஊழியம் செய்தாலும் அது ஆத்துமாக்களை ஆதாயவே படுத்தாது. அதனாலதான் அந்த காலத்துல நம்ம மிஷினரியா வந்த எல்லாருமே முதல்ல அவங்க தேவைகளை சந்திக்கிறவர்களாக, அவர்களுக்கு ஒரு தோழனாக, ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக, ஒரு குடும்ப தலைவனாக, ஒரு மகனாக, இப்படின்னு அந்த ரோல்ல அந்த குடும்பத்தோடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கிறவங்களாக இருந்து அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தினாங்க. இப்போ ரட்சிப்பு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டதுனால நம்ம வீட்டுக்குள்ளேயே அந்த ஆதாயத்தை செய்யணும்னா நம்ம நம்ம ரோலுக்கானதை செய்யாம நம்ம யாரையுமே ஆதாயப்படுத்தவே முடியாது. நான் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் தொடர்ந்து செய்யறேங்க, ஆனா அப்படிலாம் ஒரு மாற்றத்தை பார்க்கலன்னா நீங்க செய்யறதை செய்யுங்க, விளைய செய்கிறவர் தேவன். நீங்க கர்த்தர் விதைச்சாரு, நீங்க நீர் ஊற்றுறீங்களா, கர்த்தர் விளைய செய்வாரு. சந்தோஷமா செஞ்சுக்கிட்டே இருங்க, கர்த்தர் பெரிய அறுவடையை செய்வார். ஆனா நம்ம கடமையை விட்டுறவே கூடாது. God bless you.